ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டாணி கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு பட்டாணியை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய், சோம்பு, கசகசா, வத்தல், மஞ்சள் போட்டாச்சு, பூண்டு. இது எல்லாத்தையும் நல்லா அரைக்கணும். இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். உளுந்த பருப்பு வெடிச்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுருங்க, தக்காளி வதங்கட்டும். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் மசால் கலவை. தேங்காய் மசால் கலவை ஊற்றியாச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவியை கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொதிக்க விடுவோம். கிரேவி கொதி வந்துருச்சு. வேக வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. அடுப்பில் இருக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இறக்கிடலாம். பட்டாணி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். பட்டாணி கிரேவி ரெடி. சுவையான பட்டாணி கிரேவி ரெடி.